திரையுலகில் இருக்கும் நடிகர்கள் 50 வயதை தாண்டினால் ஃபீல்ட் அவுட் ஆகிவிடுகின்றனர். ஆனால் இவர்களுக்கெல்லாம் சவால் விடும் அளவிற்கு 70 வயதிலும் 30 வயது போல் இளமை மாறாமல் இருக்கும் 5 நடிகர்களை பற்றி தான் இப்ப பார்க்க போகிறோம். MAMBUTY. மலையாள சூப்பர் ஸ்டாரான MAMBUTY தமிழ் ரசிகர்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினி தளபதி படத்தில் தேவராஜ் கேரக்டரில் நடித்ததன் மூலம் பரிச்சயமானார். இவரை ரசிகர்கள் மம்முகா என்று தான் செல்லமாக அழைப்பார்கள். மம்புட்டியின் மகன் துல்கர் சல்மான் சினிமாவிற்கு நடிக்க வந்த பிறகு MAMBUTY இன்றும் கதாநாயகவே தொடர்ந்து நடிக்கிறார். அதிலும் இவருடைய நடிப்பில் வெளியான பீஷ்மர், பர்வம், கண்ணூர் ஸ்குவாட் போன்ற அனைத்து படங்களும் நல்ல வரவேற்பை பெற்றது. அதிலும் சமீபத்தில் வெளியான காதல் தி கோர் என்ற படத்தில் ஜோதிகாவுடன் இணைந்து நடித்து அசத்தினார். 72 வயதாகும் MAMBUTY இன்னும் இளமை மாறாமல் இளம் நடிகர்களுக்கெல்லாம் டஃப் கொடுக்கும் வகையில் ஹீரோவாக தொடர்ந்து ரவுண்டு கட்டு நடித்து வருகிறார். ஷாருக் கான். பாலிவுட் பாட்ஷா ஷாருக் கான் 52 வயதாகிறது. இன்னும் கட்டுமஸ்தான உடல் அமைப்பில் இளம் நடிகர்களை எல்லாம் திணறடிக்கும் வகையில் ஹேண்ட்ஸம் லுக்குடன் இருக்கிறார். அதிலும் ஹிந்தி திரையுலகம் பாய்காட் பிரச்சனையில் தவித்து வந்த பொழுது அவருடைய சமீபத்திய பதான், ஜவான் போன்ற படங்கள் தான் இண்டஸ்ட்ரியல் ஹிட் அடித்து புது நம்பிக்கையை அளித்து வருகிறது. இப்போது இருக்கும் டாப் ஹீரோயின்களுடன் எல்லாம் ஷாருக் கான் தொடர்ந்து படங்களை ஜோடி போட்டு கலக்கி வருவதை விரும்புகின்றனர். கமல் 4 வயதில் தொடங்கிய திரைப்பயணம் 69 வயதாகியும் இன்னும் குறையவில்லை. அதே வேகத்தில் தான் இன்றும் ஓடிக்கொண்டு தயாரிப்பாளர், இயக்குனர், பாடலாசிரியர், நடிகர் என்று இவர் செய்யாத வேலையே கிடையாது. அதிலும் விக்ரம் படத்தின் மூலம் இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்த கமல் இப்போது மணிரத்னம் இயக்கும் தக் லைஃப் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அனில் கபூர். 62 வயதாகும் அனில் கபூர் நடிகராக மட்டுமில்லாமல் படங்களை தயாரித்தும் கொண்டிருக்கிறார். மேலும் 110 டிகிரியில் உடற்பயிற்சி செய்யும் வீடியோவை பதிவிட்டு தன்னுடைய கட்டுக்கோப்பான உடலமைப்பை மெயின்டைன் செய்து வருகிறார். இவரை பார்த்தால் 30 வயது இளைஞர் போல் தெரிகிறார். அந்த அளவிற்கு சமீபகால படங்களில் ஹேண்ட்ஸம் லுக்குடன் காட்சி அளிக்கிறார். SAYIF ALI KHAN. பாலிவுட்டின் முன்னணி நடிகரான இவர் கரீனா கபூரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். 53 வயதாகும் SAYIF ALI KHAN இப்போது சம ஃபிட்டாக இருக்கிறார். இதனால்தான் இவருக்கு அன்று போல் இன்று வரை தொடர்ந்து பட வாய்ப்புகள் குவிகிறது. இவர் படங்களில் மட்டுமல்ல நிறைய விளம்பரங்களிலும் நடித்து கல்லா காட்டுகிறார். இவருடைய இளமையான தோற்றத்தால் இப்போது இருக்கும் இளம் டாப் ஹீரோக்கள் எல்லாம் பயங்கர டஃப் கொடுக்கும் நடிகராக பார்க்கப்படுகிறார். MindLaugh சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.